இந்த மீன் வளர்ப்பு தொழில இருந்து நட்டமே கிடையாது சார்.
ம். ம். ம்.
அதாவது முறையா நீங்க செயல்பட்டுனீங்கன்னா மகிழ்ச்சி இருக்கு சார், சந்தோஷமா இருக்கிறேன்.
ம். ம்.
சாயந்தரம் வந்து அப்படி இறைய போட்டு விட்டு இருந்தா பாருங்க சேர் வச்சிருக்கேன், அப்படி உட்காந்து ரசிச்சேன்னா நம்ப மாட்டீங்க, எந்த விதமான கவலையும் அப்படியே பறந்து போயிடும்.
ம். ம். ம்.
இந்த விஞ்ஞானிகள்லாம் சேர்ந்து இங்க இந்த மழை வர்றதுக்கு மாதிரி பண்ணணும் சார், நல்லா இருக்காது.
இப்ப இதுக்குள்ள என்ன மாரி ரகம்லாம் இருக்கு? எந்த மாரி மீன் வகையெல்லாம் போட்டு?
இதுக்குள்ள எங்களுக்கு அங்கே எப்படி கிடைக்குதோ, இப்போ சமீபத்தில் சார் அங்கே கேவிகேயிலேருந்து எங்களுக்கு சிசி கொடுத்தாங்க.
ம். ம். ஓகே.
sivagangai யிலேருந்து இந்த நேரத்தில் சிசி தான் கொடுத்துச்சு கிடச்சி.
ம். ம்.
மொத்தமே அதாவது எப்பவும் மிருகாலு, ரோகு, கட்லா இதுகெல்லாம் கிடைக்கும்.
ம். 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 ம்.
ஆனால் இந்த ஆண்டு என்னன்னு தெரியல, ஏன்னாட்டா எங்கள் மாவட்டத்தில் மீன்கள்லாம் அதிகம் விற்பனை ஆகலை.
ம்.
காரணம் தண்ணீர் வரத்து இல்லாமல் போனதுனால, அதனால அதிகமாக இறக்கலை.
ம். ம்.
இப்போதைக்கு சிசி தான் சார் இருக்கு, பழைய மீன் கொஞ்சம் கிடக்குது.
ம். ம்.
ம்
இப்ப இதுக்கான அறுவடை காலம் எவ்வளவு? எந்த எவ்வளவு மாசத்துக்கு ஒருக்க இந்த மாரி மீன் அறுவடை பண்ணுவீங்க?
என்னுடைய இது எப்படி கேட்டிங்கன்னா, அதாவது ஆறு மாத்தையில சார், மூணு மாத்தையில ஒரு சின்ன வலை வைப்போம்.
ஆ. ஓகே.
அப்போ அது எப்படி தரம் எப்படி இருக்கு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அதை கிளச்சி விடும் பொழுது அது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, ஓடி அந்த முத ஒரே இடத்துல கிடக்கிறதுனால விளையாண்டுக்கிட்டு நம்ம போயிட்டு வலை வைக்கும் பொழுது அக்கம் பக்கமாக பிச்சுக்கிட்டு ஓடும்.
ம். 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 ம்.
அப்படி ஓடுறதுனால அதுகளுக்கு பசி ஏற்படும். பசி ஏற்படுறதுனால நல்லா சாப்பிடும்.
ம்.
எவ்வளோக்கு எவ்வளவு நல்லா ஆரோக்கியமாக சாப்பிடுதோ அவ்வளோ தூரத்துக்கு வேகமாக வளரும் சார்.
ம். ம். ம்.
ஆ ஆறு மாத்தையில ஏறக்குறைய அரை அரை கிலோ முக்கால் கிலோ கிட்ட வந்துடும்.
ம். ம்.
நல்லா பராமரிச்சோம்னா.
ம். ம்.
சில மீன் ஒரு கிலோட வந்துடும். ஏன்டா இதில் நோஞ்சான்னு சொல்லுவாங்கல்ல, சில மீன் வேகமாக ஓடி வேகமாக சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்.
ம். ம். ம்.
சில மீன் அங்கனைக்கு அங்கன நின்று அதிகமாக சாப்பிடாது. அப்போ அதிகமாக சாப்பிடாத மீன்லாம் கொஞ்சம் குறைவா இருக்கும் எடை.
ம். ம். அதுவும் வலையில மாட்ட தானே செய்யும்.
ஆ வரும் வரும்.
ம்.
அது நாங்கள் என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா, அதெல்லாம் ஒரு டெக்னிக் பண்ணிக்கிறது.
ம்.
மொத்தமாக சேர்த்து இழுத்து கொண்டு கொண்டு போயிட்டு பெருமீனை மட்டும் பிறக்க, அதாவது செலக்டட் பீஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பெருமீனை மட்டும் நாங்கள் எடுப்போம்.
ம். ஓகே. ம்.
மற்றதெல்லாம் அப்படியே ரிலீஸ் பண்ணிடுவேன்.
ம்.
என்னுடைய இது அதுதான். அதனால இந்த இன்னும் கூட அந்த பாருங்க குஞ்சு விட்டேன், ஒரு மாதம் ஆகுது.
ம்.
ஆனால் இந்த பெருமீன் இருக்கு, நான் ஒரு தடவை நான் வைப்பேன், அதை குடிப்பேன்.
ம். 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 இப்ப நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க சொன்னீங்க இது கரையோரம் பாத்தீங்கன்னா அப்படியே உள்ளுக்க ஒரு பக்கம் சாஞ்ச மாதிரி இருக்கு, உள்ளு பக்கம் அந்த நீங்க வரும்போது பேசுனீங்க மரம் வந்து உள்ள போயிருச்சு அந்த மாதிரி. சோ இதை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரி முறையெல்லாம் பின்பற்றுறீங்க?
இதை வந்து வெட்டும் பொழுதே சார், வெட்டும் பொழுதே அதை முறையாக வெட்டிட்டோம்னா அந்த மாதிரி அலறுலாம் போய் கீழே உள்ளே விழுகாது சார்.
ம். ம்.
மண்ணெல்லாம் சரியாது.
ம்.
சரிஞ்சாலும் அந்த பாருங்க, அந்த அந்த குட்டையை பாருங்க, அந்த ஸ்டெப்பு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ஒன்று வச்சிருப்போம், அதுல வந்து அதுல நின்றுக்கிறோம்.
ம். ஆ. ம்.
இது அப்படி இல்லை, ரெண்டாவது குட்டை வெட்டும் பொழுது அவங்க என்ன விட்டா ஸ்ட்ரைட்டாக வெட்டி விட்டு போயிட்டாங்க.
ஓகே.
சொல்லியும் கேட்கல, எங்களுக்கு ஆர்டர் இப்படி தந்துட்டாங்க.
ம். ம்.
அப்போ அதனால தான் இது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, மீன் போயிட்டு நம்ம நினைக்கிறோம் அது போய் அங்கே முட்டும், முட்டு விளையாடும், அந்த அந்த சகதிக்குள்ளேயே அந்த மண்ணுக்குள்ள போய் அப்படி கிண்டி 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 விளையாடும்.
ம். ம். ம்.
விளையாடும் போது கீழே அப்படியே தாழ்வு தாழ்வா போயிட்டு மேலே இருக்கிறது மிதிச்சாலோ மாடு மிதிச்சாலோ சமயத்தில் டபக்குன்னு அப்படியே உள்ளே இறங்கிடுது.
ம். ஓகே.
அதனால தான் அந்த மாதிரி இருக்கு இப்போ குட்டை.
இப்ப நீங்க பேசும்போது சொன்னீங்க ஃபர்ஸ்ட் விவசாயத்தை வந்து கூலி வேலைக்கு ஆள் கிடைக்கலன்னு சொல்லி தான் நாங்க இதுக்குள்ள வந்திருக்கோம்.
ஆமா,
இதை மெயின்டைன் பண்றதுக்கு எவ்வளவு ஆட்கள் தேவைப்படும்?
இதை பிடிக்கிற நேரத்தில் சார் எனக்கு ஆள் தேவை.
ம்.
மற்றபடி நானும் என் மனைவியை பராமரிச்சிடுவோம்.
ம். டெய்லியும் காலையில உணவு முறை மட்டும்
காலையிலையும் மாலையிலையும் உணவு போடுவோம்.
ம். ம்.
மறுபடியும் இரவு நேரங்களையும் பகல் நேரங்களையும் அடிக்கடி வந்து பார்ப்போம்.
ம்.
காரணம் அதில் இன்னும் சேதம் ஏற்படுதா, பறவைகளால சேதம் ஏற்படுதா, இல்லை மனிதர்களால சேத சேதம் ஏற்படுதா, இப்படின்னு வந்து அதை பராமரிச்சுக்கிட்டே இருப்போம் சார்.
ம். ம். இது நம்ம மேற்பார்வையில பார்த்தாலே தெரிஞ்சிருமா என்ன மாதிரி சேதம் இருக்குன்னு அந்த மாதிரி?
ஆ ஓரளவு அதை நம்மளுடைய பார்வையில் அந்த கூர்மையாக வச்சு பார்க்கும்பொழுது எது எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நமக்கு அதுக்கு பரிச்சயப்பட்டுறோம்ல, அதனால வரவுமே தெரிஞ்சு போயிடும் இந்த இடத்துல என்னடா ஒரு மாதிரியா இருக்கு அப்படிங்கிறது தெரியும்.
ம். ம். ம், ம். இப்ப நீங்க அறுவடை பண்ணதுக்கு அப்புறம் அதுக்கான மார்க்கெட்டுங்கிறது தான் பெரிய விஷயம். எல்லாருக்குமே விவசாயம் பண்ணிட்டு அதை எப்படி மார்க்கெட் பண்றது தெரியாம இருப்பாங்க. இதுல இருக்கிற மார்க்கெட் விஷயம் என்ன மாதிரி எல்லாம் பின்பற்றுறீங்க?
ஆஹ் இந்த இது வந்து ஒரு அதாவது சில விஷயங்களை நம்ம அன்பு தான் சார் முத முக்கியம்.
ம். ம்.
அன்பு இருந்தா எதையுமே கவர்ந்துடலாம்.
ம்.
நான் வார கஸ்டமர்கிட்ட எல்லாம் ரொம்ப அன்பா பேசுவேன், சரிங்களா?
ம், ம், ம்.
அதே மாதிரி எடையெல்லாம் வந்து இப்போ அஞ்சு கிலோ கேட்குறாங்கன்னு வைங்க, அஞ்சு கேட்டாங்கன்னா ஏறக்குறைய நான் அஞ்சரை கிலோ கொடுப்பேன்.
ஓகே. ம்.
ஏன்னு கேட்டால் அதில் வந்து நம்ம பெருசாக நட்டப்பட போகிறதில்ல. அப்போ அவங்க மகிழ்ச்சியோட தான் போவாங்க, சரிங்களா?
ம், ம். ம், ம், ம்.
ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது நல்ல மீனுகள்லாம் நம்ம தேர்ந்தெடுத்து கொடுக்கறதுனால எப்பவுமே கஸ்டமர் நம்மளோட வருவாங்க.
ம். இப்ப கஸ்டமர்ஸ் வந்து நேரா மீன் குட்டை பண்ணைக்கே வந்து வாங்கிட்டு
நான் என்ன பண்ணுவேன், டெலிஃபோன் சார் செல் மூலியமா தொடர்பு கொண்டு வர சொல்லிடுவேன்.
ஓகே. ம்.
ஒரு டீ கடை இருக்கு, அங்கே பொருள் எழுதி வச்சிருவேன்.
ம். ம், ம்.
ஆளுங்க நல்லா நிறைய வந்து சந்தோஷமா வாங்கிட்டு போவாங்க.
ம், ம்.
அதுல எந்த எனக்கு என்னைய பொறுத்தவரை வியாபாரத்துல யார்கிட்ட தூக்கி வித்தோம்னு வைங்க, ஆரம்பத்தில் அதை செய்திருக்கிறேன்.
ம். ம்.
தூக்கி வித்தா எதுவுமே அவ்வளவு சாத்தியப்படாது சார்.
ம்.
குறிப்பிட்ட நேரத்துல அந்த ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துல வித்தாத்தான் அப்புறம் மீன் கொஞ்சம் கொச கொசத்து போயிடும்.
ம். ம்.
அப்புறம் நம்ம டிமாண்ட் பண்ண முடியாது, அவங்க கேட்கிற விலைக்கு தான் நம்ம கொடுக்க முடியும்.
ஓகே.
இங்க அப்படி இல்லை, துள்ள துடிக்க இருக்கிற ரெண்டு கிலோ வாங்கணும்னு நினைக்கிற வரவங்கெல்லாம் ஐயா மூணு கிலோ போட்டுருங்க, அஞ்சு கிலோ போட்டுருங்க அப்படின்னு சொல்லி கூட தான் வாங்கிட்டு போவாங்க.
ம். ம். ம்.
ஏன்டா அந்த மீனுடைய ஆக்ஷனை பார்த்துட்டு அதனுடைய அதனுடைய துள்ள துடிக்க இருக்கிறத பார்த்துட்டு.
இப்ப கஸ்டமர் இங்க வர்றதை தாண்டி நீங்க வெளியில வி- விற்பனை பண்றது எப்படி எல்லாம் பண்றீங்க?
வெளியே விற்பனையே இல்லை சார்.
வெளியில விற்பனை இல்ல.
நான் மீன் பிடிச்சிருந்தா தொலைபேசி மூலியமா தொடர்பு விட்டுருவேன்.
ஓகே. ம்.
நமக்குன்னு கஸ்டமர் நல்ல கஸ்டமர்கள் இருக்காங்க, வந்துருவாங்க.
ம்.
அதே மாதிரி நான் அந்த இறையெல்லாம் கொஞ்சம் நல்ல இறைகளா போடுறது, இந்த அதாவது அதிகமாக வியாபாரமாகாத பழங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் கொண்டுகிட்டு வந்து போடுவேன்.
ம். ம், ம், ம். ம்.
அதனால என்னுடைய மீன் வந்து உண்மையிலே ஒரு மாற்ற சுவையாக இருக்கும் சார்.
ஓகே.
ஆ அது ஒரு முக்கிய காரணம்
ஒரு கிலோ எவ்வளவு ரூபாய் வரைக்கும் போய்க்கிட்டு இருக்கு?
சார். இரநூறுவாய்க்கு சர்வசாதாரணமாக கொடுப்போம் சார்.
ம், ம், ம்.
ஆ
இப்ப ஒரு இளைஞர் நான் வந்து இந்த மாதிரி மீன் கொட்ட ஆரம்பிக்கணும், மீன் பண்ண ஆரம்பிச்சு மீன் வளர்க்கணும் அப்படின்னா உங்களோட அனுபவத்துல இருந்து அவங்க சொல்ற விஷயம் என்னவா இருக்கும்?
அது அவங்களுக்கு முதல்ல அவங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் ஏற்படும் சார்.
ம்.
ரெண்டாவது அவங்களுக்கு பாக்கெட் மணி. இந்த வெளிநாட்டுல எல்லாம் பாருங்க, வேலைக்கு போறதுக்கு முன்னாடியே நம்ம அப்துல் கலாம் கூட பத்தியெல்லாம் பேப்பர்லாம் வித்து தான் அதுல உள்ள வருமானத்துக்கெல்லாம் வச்சுதான் அவர் செலவழிச்சுட்டு தெரிஞ்சிருக்கேன்.
ம். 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 ம், ம்.
அந்த மாதிரி இவங்களுக்கு ஒரு கணிசமான வருமானம் அதுல இருக்கு.
ம்.
நான் இப்போ ஏ ஏற்கனவே சொன்னேன், கோழி வீட்டில் இருக்கும் பொழுது கோழி வளர்த்தா எப்படி இருக்கும் சார்?
ம். முதலுக்கு மோசம் இல்லாத ஒரு தொழிலா இது இருக்குமா?
உங்களுக்கு தொழிலில் வந்து இந்த மீன் வளர்ப்பு தொழில இருந்து நட்டமே கிடையாது சார்.
ம். ம், ம். ம், ம்.
அதாவது முறையா நீங்க செயல்பட்டுனீங்கன்னா ஒரு அஞ்சு வருடம் ஆகும்.
ம்.
இப்போ பதினெட்டு வருஷம் இருக்கிறதுனால அதில் உள்ள சில அதாவது அதில் எது எப்படி சேதம் ஏற்படுது, எப்படி வருமானத்தை பெருக்கலாம் அப்படிங்கிற வழிமுறைகள்லாம் தெரியும்.
ம்.
எடுத்த எடுப்பில் சார் எந்த தொழிலுமே ஒழுங்காக வராது.
ம், ம். ம், ம்.
ஒரு ஐடிஐ படிச்சுட்டு போயிட்டு மறுபடியும் அவன் ப்ராக்டிக்கல் போயிட்டு எத்தனை மணி அப்புறம் தான் ட்ரைனிங் பண்ணி தான் அப்புறம் தான் நல்லா ஒரு இன்ஜினியராகவோ பெரிய விஞ்ஞானியாக சயின்டிஸ்டாக வராங்க.
ம், ம். ம், ம்.
அந்த மாதிரி எந்த தொழிலையுமே முத ஆரம்பத்தில் அனுபவங்கள் தான் சார்.
ம். புரியுது.
அனுபவம் சரியாக இருந்துச்சுன்னா தொழில் நல்லா இருக்கும் சார்.
ம்.
ஆர்வம் இருக்கணும்.
ம்.
நீங்கள் ஆர்வம் இருந்தால் தான் இந்த தொழிலெலாம் செய்ய முடியும், இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இது வந்து ஒரு குழந்தைகிட்ட விளையாடுற மாதிரியே தான் சார்.
புரியுது.
ஆ ஆமாம்,
இவ்வளவு வருஷம் பண்ணிட்டு இருக்கீங்க. நான் இப்போ வரைக்கும் இந்த பிரச்சனைய சந்திச்சுக்கிட்டு இருக்கேன். இதுல இருந்து என்னால வெளியிலேயே வர முடியல அப்படின்னு இந்த தொழில் ஏதாவது இருக்கா?
மகிழ்ச்சி தான் இருக்கு.
ம்.
மகிழ்ச்சி இருக்கு சார், சந்தோஷமா இருக்கிறேன்.
ம்.
சாயந்தரம் வந்து அப்படி இறைய போட்டு விட்டு இருந்தா பாருங்க, சேர் வச்சிருக்கேன்.
ம்.
அப்படி உட்காந்து ரசிச்சேன்னா நம்ப மாட்டீங்க, எந்த விதமான கவலையும் அப்படியே பறந்து போயிடும்.
ம். ம்.
ரெஃப்ரெஷ் ஆயிரும் சார்.
ம்.
எப்பவுமே சந்தோஷமா தான் சார் இருப்பேன்.
ம். ம்.
என்னோட என்னுடைய சுற்றுச்சூழல் அப்படித்தான் வச்சிருக்கிறேன்.
ஓகே.
அது இறைவன் கொடுத்த வரம், அப்படித்தான் நான் சொல்ல முடியும்.
ம். ம். நீங்க அரசுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை மீன் வளர்ப்பு தொடர்பா ஏதாவது இருக்கா?
தாராளமா இருக்கு.
ம்.
உண்மையிலே சொல்றேன், இங்க இப்ப நம்ம அதிகாரி இருந்துகிட்டு இருக்காரு.
ம். ம்.
மழை பெய்யறதுக்கு முதல்ல நல்ல வாய்ப்பை கொடுக்கணும் சார்.
ம். ம். இல்ல இந்த மாதிரி பூமிக்கு என்ன பண்றது?
அதான் இந்த விஞ்ஞானிகள்லாம் சேர்ந்து இங்க இந்த மழை வர்றதுக்கு மாதிரி பண்ணணும் சார். ஏன்னா ரஷ்யாவில எல்லாம் சார் ஒரு கூட்டம் இருந்தா அந்த இடத்துல ஏரியாவில் மட்டும் மழை வரா மழை வராம தடுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றாங்க.
ம். ம்.
மழை வேணும்னாலும் அதுக்கும் ஏற்பாடு பண்றாங்க.
ம்.
அப்ப நம்ம ஏன் சார் இன்னும் செய்ய முடியாது? அது எது நான் சொல்ற கதை ஒரு இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடியாவது செய்துக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அதை ஏன் நம்ம செய்ய முடியாதுங்கிறேன்.
புரியுது.
ஏ ஏ ஒன்றும் இல்லை சார்.
ம்.
இந்த இருக்கிற திருச்சியில காவேரி போய்கிட்டு இருக்கு, அதுல உதிரி நீர் எவ்வளவு போய்கிட்டு இருக்கு சார் வெளியாக இருந்தது.
ம். ம். ம்.
அதை என்ன சார் ஒரு நூறு கிலோமீட்டர்ல இங்க இருந்து கொண்டு வந்துட முடியாதா சார்? பம்ப் பண்ணி.
இந்த மாவட்டத்துக்கு, sivagangai மாவட்டத்துக்கு.
ஆமா, லிபியாவில் கட்டாப்பிங்கிறவரு ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் நைல் நதியிலிருந்து கொண்டுகிட்டு வந்தார் சார் தண்ணியை.
ம். ம். ம்.
அந்த ஊர் செழிப்பா இருக்கு சார்.
ம். ம்.
ஈரான் ஈராக்லாம் யூப்ரடிஸ் டைக்ரடிஸ் நதிகள் எல்லாம் எவ்வளவு அருமையா இருக்குது.
ம். ம்.
அதே மாதிரி நம்ம வைகை பெரியாறு பெரியார் தண்ணி எங்களுக்கு வரும் சார்.
ம். மதுரையில. ம்.
ஆனா அந்த திட்டங்கள் ஒழுங்கா இருந்து முறைகள் நல்லா இருந்துச்சுன்னா வரும் சார்.
ம். ஓகே.
அது அரசாங்கம் கொஞ்சம் இன்னும் எடுக்கிறாங்க, இல்லைன்னு இல்லை. அவங்களும் பாவம், அரசாங்கத்தை நம்ம குறை சொல்ல முடியாது.
ம். ம்.
எல்லா வழிகளிலும் நம்ம அதாவது மக்களுக்கு உதவி செய்யறதுக்கு தான் காரியங்களை செய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
புரியுது.
இருந்தாலும் நீரின்றி அமையாது உலகுங்கிற மாதிரி தண்ணீர் தான் சார் மிக முக்கியம்.
ம்.
அதுக்கு வழி செய்துட்டாங்கன்னு வைங்க, இன்னும் நாங்கள் சந்தோஷமா இருப்போம் சார் நாங்களாம்.
இப்ப நீங்க ரெண்டு பண்ணை பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்,
ஃபியூச்சர்ல இது நான் ஏதாவது டெவலப் பண்ணணும் அந்த மாதிரி தாட்ஸ் ஏதாவது இருக்கா? இந்த மாதிரி?
அதை நான் பல மீட்டிங்கில் கூட சொல்லியிருக்கேன் சார்.
ம்.
நம்ம கேவிகேல குற்றப்படியிலையும் ஃபிஷரிலையும் ஃபிஷரிஸ்லையும் இந்த வளர்ப்பு மீன் இருக்கு பார்த்தீங்களா, இதுல ஒரு சில மீன்ல முள் அதிகமா இருக்கு.
ம். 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 ம்.
அதை குறைச்சி ஒரு அதிக முள் இல்லாத ரகங்களை உற்பத்தி பண்ணி எங்களுக்கு கொடுக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன்.
ம். ஓகே.
ஃபிஷரிஸை கேட்டுக்கிறேன்.
அதுக்கான காரணம் என்ன அது?
அது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது பிள்ளைகள் வந்து சாப்பிடும்போது அது பயப்படுது அந்த முள்ளை பார்த்துட்டு.
ஆ. ஓகே.
அப்படியே ஈட்டி மாதிரி இருக்கு சார், ஊசி மாதிரி இருக்கும்.
ஆ, ஆ. ஆ.
அது மறுபடியும் உள்ள போயிட்டா தொந்தரவு தான். அது முறையை எடுத்து சாப்பிட்டா தான், அதுக்கு ஒரு பக்குவமான வயது வந்தா தான்.
ம்.
அப்போ சின்ன பிள்ளைகள்லாம் சாப்பிட முடியல.
ம். ம்.
இப்போ இந்த ராமீன் ஈவன் சிலேப்பியோட நம்ம பார்க்கறதுக்கு அப்படித்தான் இருக்கும்.
ம்.
சுத்தம் பண்ணிட்டோம்னா அழகா அந்த சதையை எடுத்து சாப்பிடலாம்.
புரியுது.
அந்த மாதிரி ஒரு அந்த இதுல இதுல இருக்க மீன் இருக்கு, மிருகால் இருக்கு, புல்லுக்கண்டை இருக்கு, கட்லா இருக்கு, அது அந்த மாதிரி மீன்கள்லாம் இருக்கு.
ம். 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 ம்.
ஆனா ஒரு சில மீன் மட்டும் இப்படி இருக்குது.
இவ்வளவு நேரம் மீன் குட்டையில மீன் வளர்ப்பு தொடர்பான பல விவரங்களை சார்கிட்ட இருந்து நேரடியாவே தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்க இப்ப பண்ணிட்டு இருக்க விஷயமா இருக்கட்டும், ஃபியூச்சர்ல நீங்க நினைச்சிருக்க சில விஷயங்களா இருக்கட்டும், அது எல்லாமே நடைபெற Krishi Jagran சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்களுக்கு உண்மையிலே மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்றேன் சார். இவ்வளவு தூரம் வந்து டெல்லியில இருந்து வந்து எங்களை எல்லாம் பேட்டி கேட்கறதுல பெரும் மகிழ்ச்சி.
நன்றி சார். ம்.
இருக்கிற இளைஞர்களை ஊக்கப்படுத்தி நல்லா சந்தோஷமா வாழ்றதுக்கு, வருமானம் தேடி வாழ்றதுக்கு வழி வருங்க. மேலும் உங்கள் வாழ்வது தொடரட்டும் உங்களுடைய தொண்டு.
ரொம்ப நன்றி sir. Thank you. Thank you sir.
இதுதான் எங்களுடைய அன்பு வேண்டுகோள்.